அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கவலைகள் நீங்கி உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமென்றால் இந்த அமலை அதிகமாக செய்யுங்கள். அஸ்ஸலாத்து அலன் நபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் கூறுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது அதிகமாக ஸலவாத் கூறுகிறாரோ, இதா துக்ஃபா அம்மக் வ யுக்ஃபிர் லக தம்புக். யார் என் மீது அதிகமாக ஸலவாத் கூறுகிறாரோ அவருடைய கவலைகள் நீக்கப்பட்டு அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நீ வரக்கூடிய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் கூறுவோம். அஸ்ஸலாத்து அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வலா ஆலி முஹம்மத். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக, மேலும் அவருடைய குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.